உங்க வேலையை நீங்க ராஜினாமா பண்றீங்க மகங்கிற பாசம் கடமைக்கு குறுக்க நிக்குது மிஸ்ஸஸ் சௌத்ரி நீங்க ராஜினாமா செய்யறதுனால உங்க கடமையில இருந்து சாமர்த்தியமா தப்பிக்க பாக்குறீங்க நோ சார் நான் பொறுப்ப உணர்ந்து அதை நிறைவேற்றத்துக் கொண்ட அந்த நாளையும் குறிச்சிருக்கேன் என்னோட ராஜினாமா தேதி ஏப்ரல் பதிமூணு அதாவது அருணை நாம தூக்கில போடுறதுக்கு நிச்சயம் பண்ணிருக்கேன் அதே நாள்

இப்ப நினச்சா கூட கொலை நடுங்குது உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே புரியல நான் வந்தது எதுக்குன்னா எங்க அண்ணனுக்கு காதலி யாராவது இருந்தாங்களான்னு தெரிஞ்சுக்கத்தான் காதலியா காதலுக்கு இதெல்லாம் அவ்வளோ சுலபமா மாட்டிக்கிறவர்களா ஆனந்த் தா உண்டு தான் வேலை உண்டு இருப்பாரு என் அண்ணன் தா உண்டு த வேலை உண்டுன்னு இருப்பாருன்னு அமுதாவும் சொல்லிட்டாங்க இப்ப என்ன பண்றதுன்னே புரியல அந்த அம்மா பேசுனதையும் பழகுனதையும் வச்சு பார்க்கறப்போ என் அண்ண மேல எவ்வளவு அன்பும் வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரியுது சார் இருக்கும் அந்த அன்புல அன்பளிப்பா கொடுத்ததுதான் இந்த செயின் நீங்க என்ன சொல்றீங்க சார் பாபாலால் விசாரிச்சேமா அந்த அமுதா சங்கர் தான் இந்த செயினை வாங்கினதாக தெரிய வந்தது அவளுடைய வீட்டுல கொலை செஞ்சிருக்கிறது அவளுடைய புருஷன் அதனால நிச்சயமா அவளுக்கும் இந்த கொலையில ஏதோ சம்பந்தம் இருந்தே தீரணும் மிஸ்ஸ் சௌத்ரி என்ன விஷயமா நீங்க என்ன கூப்பிட்டீங்கன்னு இதுவரைக்கும் என்னால் ஊகிக்க முடியல வயசாயிருச்சுல்ல ஜஸ்ட் செகண்ட் இந்த குழந்தை நினைவு பாருங்க என்ன கேள்வி இது தூக்கு தண்டனை அடைஞ்ச கைதி மாரியோட மகதானே இந்த குழந்தையோட நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே இருக்கு அந்த குழந்தைய

அதாவது அவன கைது செய்யிறதுக்கு என்ன நீங்க பயன்படுத்துறீங்கன்னு நான் சந்தேகப்படுறேன் உண்மையும் அதுதான் ஆனா விளம்பரத்தை பார்த்தோம் அருண் வரலன்னா உங்க திட்டம் தோல்விதானே அவன் வருவான் உங்க விளம்பரத்தை பார்த்த அப்புறம் அவன் கண்டிப்பா உங்களை தேடிக்கிட்டு வருவான் அவன் எனக்கு நல்லா தெரியும் ஓ இப்படி ஒரு வலவிரிச்சு ஒரு தாய் இன்னும் பார்க்காம சொந்த மகனையே தூக்கு கணப்பை துடிக்கிறது

அருணுடைய அம்மா லீலா சௌத்ரிக்கு தூக்கம் இருக்குமா அதை பத்தி நான் கவலைப்படல இந்த உத்தியோகத்தில் சில இழப்புகள் தவிர்க்க முடியாது ஆனா இந்த யூனிஃபார்முக்கு எந்த கலங்கமும் வந்துடக்கூடாது கடைசியில உங்க போலீஸ் புத்தியை காட்டிட்டீங்களே மிஸ்ஸஸ் சௌத்ரி எனிவே நான் இதுக்கு மறுத்துட்டேன் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க உதவி செய்ய மறுத்தீங்கன்னா அந்த கைதியை ஒளிச்சு வச்சிருக்கிறதே நீங்கதான்னு தான் உங்க மேலேயே ஒரு கேஸ் ஜோடனை பண்ண வேண்டி வரும் ஒரு வகையில் அப்படித்தான் இதனால நீங்க இழக்க போறது ஒண்ணு இல்ல இன்ஃபேக்ட் ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்தின புண்ணியமாவது உங்களுக்கு மிஞ்சும் பாவ புண்ணியத்தை பத்தி ஒரு ஜெயில் அதிகாரி கிட்ட தான் டாக்டர் தெரிஞ்சுக்கணும் ஒரு தாய்ங்கிற விதத்துல உங்க மேல நான் பரிதாபப்படுறேன்

நீங்க தாய் பாசத்துக்காக உங்களுக்கு ஒரு சிலையே வைக்கலாம் டிபார்ட்மெண்டோட ஆத்திரத்தை அனாவசியமா விலைக்கு வாங்காம உன் புருஷனை கொண்டு வந்து சரண்டர் பண்ணிடு இந்த காலை உடனடியா சவால் விட்டீங்க விடுறீங்களா கொள்ளி வைக்க மகம் பறக்கல தவிக்கிற தாய்மார பாத்திருக்கேன் கேட்டிருக்கேன் தம் மகனுக்கே கொள்ளி வைக்க துடிக்கிற தாய இப்பதான் பாக்குறேன் உடுப்புக்கு கொடுக்கிற மரியாதையை கூட உறவுக்கு கொடுக்க மறந்துட்டீங்க உணர்ச்சிக்கு கொடுக்கிற மதிப்பை கூட நீ உண்மைக்கு கொடுக்க மறுக்கிற ஒரு நாள் அவன் கூட வாழ்ந்தாலே போதும் அந்த நினைப்புலயே காலமெல்லாம் ஓட்டிடுவேன் அப்படி இப்படின்னு அன்னைக்கு பேசினேன் இன்னைக்கு என்னடான்னா காலமெல்லாம் அவன் கூடிய வாழ்ந்துடணும்னு பேராசப்படுறிய கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்ற இந்த மண்ணில் பிறந்த சாதாரண பெண் தானா எவனோட போராடி புருஷ உயிர மீட்ட சாவித்ரி இல்லத்த நான் வெறும் சாந்தி தான் இவளுக்கு உண்மையோட போராடி கோர்ட்ல வாதாடி புருஷ உயிரை மீட்கத்தான் தெரியும்

நான் நினைக்கிறேன் அதுதான் வித்தியாசம் விதியோட நாம் ரெண்டு பேருமே விளையாடிக்கிட்டு இருக்கோம்

எஸ் எக்ஸ்கியூஸ் மெய் ஐ அம் சாந்தி டான்சர் ஆனந்தோட சிஸ்டர் ஓ அமுதா சொன்னா நீங்க வீட்டுக்கு வந்திருந்தீங்கன்னு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசினோம் ஐ அம் பிசி நான் பாம்பே போறதுக்குள்ள ஃபைல்ஸ் எல்லாம் பாக்க வேண்டியிருக்கு நெக்ஸ்ட் வீக் வந்தீங்கன்னா எனக்கு எப்போது பேசிய ஆகணும் எஸ் சி டவு தேங்க் யூ ப்ரொசீட்

ஆனா நிரபராதி கோர்ட்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டாச்சு சாமர்த்தியமா சாட்சிகளை தயார் பண்ணி நிரூபிச்சிட்டீங்க வாட் யூ மீ ஏ அண்ணன கொன்னதே நீங்கதான் அந்த பழி அநியாயமா அருண் மேல போட்டுட்டீங்க அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்கு ஆதாரங்களா அப்படினா நீ போக வேண்டியது போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே ஏன் இங்க வந்த நீங்க போற இடம் தூக்கு மேடையா இருக்க கூடாதேங்கிறதுக்காக தான் குற்றத்தை ஒத்துக்கிட்டா கொஞ்ச கால ஜெயில் தண்டனையோட போயிடும்

போது நிறுத்தடி அண்ணன் பெரிய யோகிய என் பொண்டாட்டி கைய பிடிச்சு இழுத்த அவனை ஒரு முறை தான் கொலை செய்ய முடிஞ்சதுன்னு வருத்தப்பட்டு இருக்க உங்க பொண்டாட்டியா ஏன் அண்ணன் கைய பிடிச்சு இழுத்தாரா பேஷ் ஆனா அதைய நீங்களும் அவங்கள கோர்ட்ல சொல்லல உங்க உத்தம பத்னிய ஊரே பார்த்து சிரிச்சிட போதேன்னு பயந்துட்டீங்களா மிஸ்டர் சங்கர் இந்த செயின பாருங்க இது உங்க உத்தம பத்தினி

சொல்ல போறது என்னையா இல்ல உங்க உத்தம பத்திரியா நேர்ல பாக்குற துணிவு உங்களுக்கு இருந்தா இப்பவே ஆரம்பிக்கிறதுக்கு நேரமாச்சு இன்னும் அருண் வல்லையே எனக்கு நம்பிக்கை இருக்கு அருண் நிச்சயமா வந்துருவாரு

என்ன என்ன ரெண்டு தடவையா தூக்கல போட போறாங்க விட்டு வச்ச போறாதீ பாவத்துக்கு பரிகாரம் தேடிட்ட இன்னொரு பாவத்துக்கு பரிகாரம் தேடணும் என் உயிர் போறதுக்குள்ள அருணை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும் அருண் பேசுறேன் அருண் எங்க இருக்க பக்கத்துல பப்ளிக் பூத்துல இருந்து பேசுறேன் இங்க ஒரே குழப்பமா இருக்கு நீ வரல பெரிய கலேட் ஆயிடும் டோன்ட் வரி டாக்டர் நிகழ்ச்சி எப்படி நடக்கும்

இந்த நல்ல காரியத்தை செய்ய விட்டா அந்த புண்ணியம் உங்களுக்குதான் சேரும் புண்ணியமா உனக்கு புண்ணியம் பார்த்ததுனாலதான் என் கண்ணியத்தையே சந்தேகப்பட்டுட்டான் வயிற்று சிறையில் வச்சு கொடுத்ததுக்காக பாச விளங்கிட்டே என்ன அம்மாவா இருந்த கொஞ்ச நாள்ல கண்டிப்பா மட்டும்தான் காட்டினீங்க பாசத்தையோ அன்பையோ காட்டவே இல்லை எனக்காக கூட வேண்டாம் அந்த குழந்தைக்காக இப்போது வந்து அந்த தாய்மையை காட்டுங்க பிளீஸ் என்ன என்ன பாட விடுங்க தொடு கீதம் பாடுவேலிகளில் போ தொடுப்பலகமெல்லாம் மறந்து போகும் மரணம் கூட இறந்து போகும் குழந்தைக்காகவே உதயகீதம் பாடுவேன் உதயகீரம் பாடுவி எங்கே என்று கேட்குமே கண்கள் நீரை மாக்குமே அது சிந்தும் கண்ணீர் தீர்த்தமே தோழி மாலை மாலையில் தூக்குமேடை காலையில் அழுகின்ற உள்ளங்கள் உதயகீதம் பாடுவே உயிர்களை நான் தொடுவே உலகம் எல்லாம் மறந்து போகும் மரணம் கூட இறந்து போகும் குழந்தைக்காக உதயகீதம் பாடுவே உதயகீதம் பாடுவே Thank you. என்ன வேதனை தந்தேன் இந்த தீவனை என் சாவில் கூட சாதனை பாடுவே உயிர்களை நான் தொடுவே உலகமெல்லாம் மறந்து போகும் மரணம் கூட இறந்து போகும் குழந்தைக்காகவே உதய கீதம் பாடுவே உதய கீதம் பாடுவே போடாதீங்க எல்லாரும் கலைஞ்சு போங்க

அவரை விடுதலை செய்ய கோர்ட் உத்தரவிடுகிறது பாடும் ஏன் கவிதை ஊ மலரே